இந்தியாவின் முதன்மை பெண்மணிகள். மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. ஐநா பொதுச்சபையில் முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி கிரண்பேடி. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் பெண் பச்சேந்திரி பால். புக்கர் பரிசு பெற்ற முதல் பெண் அருந்ததி ராய். முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல். முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். முதல் பெண் உச்சநீதிமன்ற நீதிபதி பாத்திமா பீவி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். முதல் பெண் முதல்வர் சுசிதா கிருபாலினி. முதல் பெண் டிஜிபி காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். முதல் பெண் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன்.